எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் முருகன். லோகேஷ் என்ன சொன்ன மாதிரி விழுதுகள் குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக இருக்கேன். மாப்பிள்ளை சம்பா இயற்கை அங்காடின்னு ஒரு கடை ஒன்று வச்சு நடத்திட்டு இருக்கேன் காஞ்சிபுரத்தில். ரெண்டு பிரான்ச் இருக்கு. இந்த ரத்த மகுடம் நாவல் வந்து பார்த்தீங்கன்னா கே என் சிவராமன் அவர்கள் வந்து குமுதத்தில் வார இதழாக தொடர்ந்து எழுதுனது. அதோட அந்த வார வாரம் எழுதின தொடர்கதையோட மொத்த சாப்டரையும் ஒன்றா சேர்த்து நூற்றி இருபத்தஞ்சு வாரம் ஆக்சுவலாக மொத்தமாக. ஸோ நூற்றி இருபத்தஞ்சு எபிசோட் மாதிரி மொத்தமாக எழுதியிருக்க நாவல் இது. இது மெயினாக எதை பற்றி பேசுது அப்படின்னா, நம்ம கல்கி அவர்களுடைய சிவகாமியின் சபதம் என்ன விஷயத்த சொல்லுச்சோ அப்படியே பார்ட் டூ மாதிரி வச்சுங்களேன். சிவகாமியின் சபதம் மீண்டும் ஒரு சிவகாமியின் சபதம் தான் ஃபர்ஸ்ட் சாப்டரே ஸ்டார்ட் ஆகும் ஆக்சுவலா. ஏன்னா கதையில வந்து அஹ் சிவகாமியின் சபதத்தோட தொடர்ச்சி மாதிரி தான் இருக்கும். ஸோ சிவகாமியின் சபதத்துல வந்து எப்படி வந்து அஹ் இங்கிருந்து பல்லவர்கள் வந்து போய் வாதாபி அப்படியே எரிச்சி வருவாங்களோ, ஸோ அப்போ புலிகேசி மன்னர் இருந்திருப்பாரு. ஸோ இரண்டாம் புலிகேசியோட மகன் வந்து திருப்பி பழி வாங்குறதுக்காக காஞ்சிபுரத்துக்குள்ள வந்து, ஸோ அப்போ வந்து பல்லவர்கள் வந்து இந்த குடைவரை கோயில், சிற்ப வேலைப்பாடுன்னு சொல்லிட்டு நிறைய முக்கியத்துவமான, பொதுவாகவே பல்லவர்களுக்கு வந்து அதில் அதிகமான நாட்டம் இருந்தது. ஸோ அதனால இங்கே மாமண்டூராண்ட, அப்புறம் வந்து ப மகாபலிபுரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் அவங்க வந்து இந்த சிற்ப வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ அதனால வந்து போரை பற்றி பெரிய பெரிதான ஒரு எந்த விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையுமே அவங்க இருக்க மாட்டாங்க. அதனால என்ன ஆகும்னா, ஸோ ரொம்ப ஈஸியாக விக்ரமாதித்தர் வந்து இரண்டாம் புலிகேசியோட மகன் விக்ரமாதித்தர் வந்து ரொம்ப ஈஸியாக கேப்சர் பண்ணிடுவார் உள்ள வந்து. ஸோ அவரு அவர் கேப்சர் பண்ண டைமுக்கு ரொம்ப பெரிய விஷயம் என்னன்னா, ப பரமேஸ்வர பல்லவர் வந்து ரொம்ப அழகா விட்டு கொடுத்துட்டு நகர்ந்துருவார் ஆக்சுவலா. எந்த போர் எதுவுமே புரிய மாட்டாரு. அப்படியே தலைநகரத்தை வந்து ஒப்படைச்சிட்டு அவர் ஃபுல்லா வெளில வந்துருவாரு. அது ஏன் அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். அதே சமயம் விக்ரமாதித்தரும் வந்து பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயுமே வந்து பெரிய சேதங்களோ இல்லை வந்து க நம்ம கிட்ட வந்து ப பல்லவர்களோட தலைநகரமே கிடைச்சிச்சு, அதனால சூறையாடுறது, மக்களை வந்து தொல்லை பண்றது, அது மாதிரி எந்த விதமான இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் எதுலையுமே அவர் ஈடுபட மாட்டார் ஆக்சுவலா. எந்த விதமான வழக்கமா வந்து ஒரு போர்ல ஜெயிச்ச பிறகு என்ன எப்படி அந்த மக்களுக்கு சில விஷயங்கள் நடக்குமோ அந்த மாதிரி எந்த விஷயங்களுமே இல்லாம ரொம்ப ரொம்ப நார்மலா இருப்பார் ஆக்சுவலா அவரு. ஏன்னா அவருக்கு வந்து என்ன என்ன இருக்கும் உள்ளுக்குள்ள அப்படின்னா, எப்படி அவங்க வாதாபி உள்ள பூந்து போர் புரிஞ்சு வீரமா வந்து கொளுத்துனாங்களோ அதே மாதிரிதான் நம்மளும் பண்ணோம், இவங்க விட்டு கொடுத்து நகர்ந்துட்டாங்கன்ட்டு நம்ம அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு விக்ரமாதித்தருக்கு மனசுக்குள்ள இருக்கும். அதனால அவர் எந்த விதமான மக்களுடைய மக்களை வந்து சூறையாடுறதோ, மக்கள் பணங்களை வந்து கொள்ளையடிக்கிறதோ அந்த மாதிரி எந்த விஷயத்துக்குள்ளுமே போக மாட்டாரு. வெறும் அப்படியே ஆட்சி மாற்றம் மட்டும் இருந்தது அப்படின்ற விஷயத்த மட்டுமே அவர் நிற்பார் ஆக்சுவலா. ஸோ ஏன் இதுக்கு வந்து இரண்டாம் சிவகாமியின் சபதம் அப்படின்னு நம்ம சொல்றோம், மீண்டும் சிவகாமியின் சபதம் சொல்றோம்னா, இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஆயன சிற்பி அவங்க சிவகாமின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ இங்க சிவகாமி சபதம் படிச்சிருந்தா இதோடைய கண்டினியூஷன் புரியும். ஸோ வந்து பல்லவருக்கு வந்து நாட்டியம் ஆடுற சிவகாமி மேல ஒரு காதல் இருக்கும். ஸோ அந்த சிவகாமியை வந்து சாளுக்கியர்கள் வந்து அவங்க வந்து கூப்பிட்டு போயிடுவாங்க. அவங்க வந்து ஒரு புலவர் மாதிரி ஒருத்தர் இருப்பார், புத்த பிச்சு மாதிரி ஒருத்தர் இருப்பார் ஆக்சுவலா, நந்தி அடிகள் சொல்லிட்டு அவர் வந்து கடத்திட்டு போயிடுவார் ஆக்சுவலா.
ஸோ அதுக்கப்புறம் நடக்கிற கதை தான் வந்து சிவகாமியின் சபதம். ஸோ திருப்பி போய் ஒரு கூட்டின்னு வருவார், போரெல்லாம் திரட்டி கொண்டு போய் படையெல்லாம் திரட்டி போய் வாதையை வந்து கொளுத்துவாங்க ஆக்சுவலா. ஸோ அது அதே மாதிரியே வந்து அப்போ வந்து அந்த அம்மா வந்து ஒரு பெண்ணை வந்து கவர்ந்துட்டு வந்துட்டீங்களே, உங்க ஊர் வந்து பத்தி எறின்னு உங்க சாபம் விட்டுருப்பாங்க. அதே மாதிரி தான் வாதாபியை கொளுத்துவாங்க ஆக்சுவலா. ஸோ அது அது அவங்க வந்து வளர்ப்பு பேத்தியா ஒருத்தவங்க வளர்ப்பாங்க, அவங்க பேர் சிவகாமி. ஸோ அது கேரக்டர் வந்து இதுல வரும். இதெல்லாம் கற்பனை கதாபாத்திரம் ஆக்சுவலா இந்த இந்த சிவகாமின்ற விஷயம். அதுலயும் ஒரு கற்பனையாக தான் எழுதியிருப்பார் கல்கி அவர்களும். ஸோ அவங்க அந்த சிவகாமியினோட சபதத்தை அப்படியே கண்டினியூ பண்ற மாதிரி இருக்கும் இங்க அப்படின்ட்டு தான் இதுலயும் அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்க ஆக்சுவலா. ஒரு சிவகாமின்னு ஒரு கேரக்டர் கொடுப்பாங்க. இதுல முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா பரமேஸ்வர பல்லவர், அப்புறம் வந்து கரிகாலன் சொல்லிட்டு சோழர் சோழருடைய சிற்ற சிற்றரசனா இருப்பாரு. அவர் வந்து அவர் தான் பல்லவர்கள் வந்து தளபதியா செயல்படுவாரு. ஸோ அப்புறம் வந்து பரமேஸ்வர பல்லவனுடைய மகன் வந்து ராஜசிம்மன். ஸோ அவரு அப்புறம் வந்து பல்லவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சீனாவோட வந்து ஒரு பெரிய தொடர்பு இருக்கும், நெருங்கிய தொடர்பு இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அவங்க சீனால இருந்து ஒரு தளபதி வந்து வந்திருப்பாரு. ஸோ சீனால வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய ஆஹ் மந்திரி கூட்டமே இருக்கும் ஆக்சுவலா. ஒரு ஒரு போர்லையும் எப்படி அவங்க தந்திரமா ஜெய் என்னென்ன மாதிரியான தந்திரங்கள் பண்ணி ஜெயிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கூட்டத்துக்கு வந்து ஒரு ஹெட் இருப்பாங்க, அதுல வந்து ஒருத்தர் வந்து அனுப்பியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வேற முக்கியமான கேரக்டரா மாறவர்ம மாறவர்மர் சொல்லிட்டு பாண்டிய மன்னர். ஸோ அவரோட பையன் வந்து ரணதீரன் சொல்லிட்டு. ஸோ வினயாதித்தன் சொல்லிட்டு விக்ரமாதித்தனோட பையன். ஸோ அதே மாதிரி விக்ரமாதித்தருடைய மிக தந்திரமான அஹ் மிகச்சிறந்த ராஜதந்திரி வந்து ஸ்ரீ ராமவண்ண ராம வல்லப புண்ணியர் சொல்லிட்டு. ஸோ அவரு. ஸோ அதே மாதிரி இங்க வந்து பார்த்தோன்னா தண்டின்ற ஒரு புலவர். ஸோ அவர் வந்து இங்கத்திய வந்து அரசாவை புலவராக இருப்பாரு. அதே சமயம் அவர் தான் வந்து பரமேஸ்வர பல்லவருக்கு வந்து ஆலோசகராகவும் இருப்பார். ஸோ அவரு இவங்கெல்லாம் தான் இதுல வந்து ரொம்ப முக்கியமான கேரக்டர். நிறைய கேரக்டர் இருக்கு. இவங்க ஆறு ஏழு பேர் சுத்தி மட்டும்தான் இந்த நாவல் ஃபுல்லாக டிராவல் பண்ணுவாங்க ஆக்சுவலா. இந்த ஆறு பேர் இவங்க செயல்படுறது மட்டும்தான் ஃபுல் கதையே இருக்கும் ஆக்சுவலா. ஸோ இதுல வந்து பார்த்தோன்னா அந்த ராமவன்ய ராமவல்லப புண்ணியர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, எப்படியாவது வந்து இப்ப கிடைச்ச ஆட்சியை வந்து முழுசா நிலைநாட்டணும், அதுக்கு வந்து பல்லவர்களை ஃபுல்லாவே காலி பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பரமேஸ்வர பல்லவரையும் ராஜசிம்மனையும் ஒழிச்சு கட்டிடணும் அப்படின்னு பண்ணுவாரு. ஸோ அவங்க வந்து மறைமுகமா வந்து ஆயுதங்கள் வந்து பாதுகாக்கிறது, ஆயுதங்கள் செஞ்சு இது பண்றது, காட்டுக்குள்ளே வசிக்கிறது. ராஜசிம்மனுக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த யானை அஹ் யானைகளை வந்து இது பண்ற யானை சாஸ்திரம் வந்து பயங்கரமா அவருக்கு தெரியும். ஸோ அவர் வந்து காட்டுக்குள்ளே இருப்பாரு. அங்க இருக்க ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் யானைகள், காட்டு யானைகளை வந்து அவர் வந்து பழக்கப்படுத்துவார் ஆக்சுவலா மறை மறைஞ்சிருந்தே. ஸோ விக்ரமாதித்தர் ஆட்சியை பிடிச்சதுக்கு அப்புறம் கூட. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கரிகாலன் வந்து ஒரு மிகச்சிறந்த அஸ்வசாஸ்திரியா இருப்பார். ஸோ குதிரைகளை பத்தின எல்லா சாஸ்திரமும் தெரியும், ஒரு குதிரை எந்த நேரத்துல என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த புக்ல வந்து புதுசா ஐந்து புறாக்கள்னு ஒரு டெக்னிக் வரும் ஆக்சுவலா. அதாவது வந்து ஐந்து புறாக்கள்ன்ற டெக்னிக் வந்து சாளுக்கியர்கள் பயன்படுத்தின டெக்னிக் அது. அதாவது இரண்டாம் புலிகேசி அவர்கள் பயன்படுத்தினது. அதாவது என்னன்னா, ஒரு இடத்துல ஒரு கலவரம், ஒரு போர் உருவாக்க ஒரு ஒரு விஷயம் நடக்குது, அது ஒரு சபையை கலைக்கணும் அப்படின்னா ஒரு இடத்துல வந்து குழப்பத்தை உண்டு பண்ணி அங்கிருந்து தப்பிக்கிறது தான் அந்த ஐந்து புறாக்கள்ன்ற ஒரு டெக்னிக். ஸோ அஞ்சு புறா வானத்துல பறக்க விடுறதா சிக்னல் அதுக்கு. ஸோ அந்த டைம்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சபையோ ஒரு கூட்டமோ கலைக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து கட்டுக்கடங்காத குதிரைகளை வந்து அவுத்து விட்டு அங்க இருக்க யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாம வச்சு காரியத்தை சாதிக்கிறது தான் அந்த ஐந்து புறாக்கள் டெக்னிக். ஸோ இது வந்து கதையில வந்து ஒரு மூணு நாலு இடத்துல வந்து இந்த டெக்னிக்கை பயன்படுத்துவாரு, கரிகாலரே பயன்படுத்துவார் ஆக்சுவலா இந்த டெக்னிக்கை, ஐந்து புறாக்கள்ன்ற டெக்னிக்கை. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஸோ காஞ்சியோட கடிகை. ஸோ காஞ்சி கடிகையில வந்து பாத்தீங்கன்னா எல்லா நாட்டுடைய சிறைச்சாலைகளையும் வந்து பாத்தீங்கன்னா அது எப்படி வடிவமைச்சிருக்காங்க, எப்படி அந்த சிறைச்சாலை வடிவமைப்பு இருக்கு அப்படின்ட்டு மொத்த விஷயங்களும் காஞ்சி கடிகையில வந்து ரெகுலரா அப்டேட் பண்ணுவாங்க. எப்படி இப்போ நம்ம கூகுள்ல வந்து விக்கிபீடியா வந்து அப்டேட் பண்றோமோ அதே மாதிரி வந்து அப்டேட் பண்ற மாதிரி ஒரு லைப்ரரி ஒன்று இருக்கும் ஆக்சுவலா. தொடர்ந்து வந்து எல்லா சிறைச்சாலைகளும் இருக்கும் தொடர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அது வந்து ஒருத்தர் இன்னொரு நாட்டுக்கு வந்து அந்த ரகசியம் தெரியக்கூடாது இல்லை, ஏன்னா ஒரு ஒரு சிறைச்சாலைகளை பத்தின அமைப்பு அந்தந்த நாட்டு மன்னர்களுக்கும் சிற்றரசுகளுக்கும் மட்டும் தான் தெரியணும். வேற யாருக்குமே எதிரி நாட்டுக்கு தெரிஞ்சுச்சுன்னா தேவையில்லாத பிரச்சனை வரும்ன்றதுக்காக ஸோ அது வந்து வெளில யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து காஞ்சி கடிகையில ரொம்ப பத்திரமா வச்சிருக்க மாதிரி வந்து ஸ்டோரி சொல்லுவாங்க. கரிகாலன் அதை எப்படியோ கண்டுபிடிச்சிட்டு அந்த சிறைச்சாலையோடைய வடிவமைப்பு வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் இதுல இந்த கதையில வந்து வரும். அப்புறம் வந்து சிவகாமி பத்தி ஒரு மர்மம் இருந்துட்டே இருக்கும். இந்த கதை ஃபுல்லாவே அது வந்து கண்டினியூ பண்ணிட்டே இருப்பாங்க ஆக்சுவலா. சிவகாமி வந்து விக்ரமாதித்தர் அவர்களாக ஏவப்பட்ட வந்து ஒற்றை ஒற்றச்சி அப்படின்ட்டு ஒரு டவுட் வந்து இருக்கும். ஸோ கரிகாலனுக்கும் சிவகாமிக்கும் ஒரு காதல் வரும். ஸோ இது கொஞ்சம் சிருங்கார ரசத்தோட தான் இருக்கும் அந்த நாவல் ஃபுல்லாவே. சாண்டில்யன் ஸ்டைலில் தான் அவர் எழுதியிருப்பாரு. ஸோ ஆணுக்கும் பெண்ணுக்குமான உறவு, ஒரு ஒரு ஆண் மேல ஒரு பெண்ணுக்கு இருக்கிற ஈர்ப்பு, ஒரு பெண் மேல ஆணுக்கு இருக்கிற ஈர்ப்பு. ஸோ அது சுச்சுவேஷனை கடந்து அவங்க எப்படி அதை ஹேண்டில் பண்றாங்க அப்படின்ட்டு கொஞ்சம் சிருங்கார ரசத்தோட இருந்தாலும் ரொம்ப முகம் சுளிக்கிற மாதிரி இருக்காது. ஆனா கதையோட ஒன்றுன மாதிரி படிக்கும்போது ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ அதை வந்து கண்டினியூ பண்ணுவாங்க. ஸோ சிவகாமி மேல கரிகாலனுக்கு கடைசி வரல சந்தேகம் இருக்க மாதிரியே காட்டுவாங்க ஆக்சுவலா. கடைசியில பார்த்தா இது எல்லா ஸ்டோரியுமே யாரு டேக்கிள் பண்ணியிருப்பாருன்னா கரிகாலன் தான் டேக்கிள் பண்ணியிருப்பாரு ஆக்சுவலா. ஏன்னா விக்ரமாதித்தருக்கு வந்து ஒற்றர்களால வந்து எவ்வளோ வந்து இந்த இந்த நேரத்துக்கு நீங்க வந்தா காஞ்சிபுரத்துல கைப்பற்றலாம் அப்படின்னு எழுதுனதே கரிகாலனா தான் இருக்கும். ஸோ கரிகாலனுக்கு என்ன ஐடியா இருக்கும்னா அவங்களுடைய சோழ பேரரசு பறந்து விரிஞ்சு எப்படி விஜயாலய சோழன் ஆட்சியில இருந்ததோ அதை விட பெருசா கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க ட்ரை பண்ணுவாங்க ஆக்சுவலா. ஸோ அதான் முன்னாடி கரிகாலன், அதாவது அணை கட்டினார்ல அந்த கரிகாலன் ரேஞ்சுக்கு இவருக்கு வரணும் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் இருக்கும். ஏன்னா பல்லவர்கள் விழுந்த பிறகு தான் சோழர்கள் எழுவாங்க. ஸோ விஜயாலயன் ஒரு கண்டினியூஷன்ல வருவார் ஆக்சுவலா. ஸோ அதனால அவருக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கும், எப்படியாவது வந்து நம்ம வந்து இது பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அந்த நோக்கத்தோட அவர் செயல்படுறாரு அப்படின்னு கரிகாலன் மாதிரி ஒரு ஒரு வந்து ஒரு விதமான வந்து சந்தேகத்தையும் எழுப்புற மாதிரியே நாவலை கண்டினியூ பண்ணிட்டே போவார். ஒரு கரிகாலன் தான் பெரிய வில்லனா இருப்பாரோ, எல்லாத்தையும் பண்றது அவராக தான் இருக்குமோ அப்படின்னு இருக்கும். ஸோ அப்புறம் பாண்டியரோட ஒரு தாயம் விளையாடுற மாதிரி இருக்கும். ஸோ பாண்டியர் யாருன்னா கரிகாலனுடைய சொந்த அத்தையை தான் கல்யாணம் பண்ணியிருந்திருப்பாரு ஆக்சுவலாக அவர். அதாவது அண்ணன் பொண்ணு, அண்ணன் தங்கச்சி அந்த முறையில இருந்து கல்யாணம் பண்ணியிருப்பாங்க ஆக்சுவலாக அவங்க. கரிகாலனோட அப்பாவோட தங்கச்சியை தான் வந்து பாண்டியர் வந்து பாண்டிய மன்னர் வந்து கல்யாணம் பண்ணியிருப்பாரு. ஸோ அதனால அத்தை மாமன் முறவுல உறவுல வரும். ஸோ அங்கே போய் ஒரு வாட்டி பேசும்போது கேட்பாரு, நீ எதுக்கு வந்து பல்லவர்களுக்கு ஆதரவாக இருக்குன்னு சொல்லும்போது, இல்லை ஒண்ணுமே இல்லாத நிலத்துக்கு எனக்கு வந்து சிற்றரசன் ஆகியது பல்லவர்கள் தான், அதனால சப்போர்ட் பண்றேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இவருக்கு என்னன்னா ஃபியூச்சர்ல ஒரு வேளை மாறிச்சுன்னா தெரில, அது இதுக்கப்புறம் வரப்போறவங்க எடுக்கிற முடிவு அப்படின்ட்டு வரும். ஸோ அப்பயே என்ன சொல்லுவாங்க, சோழர்கள் வந்து எல்லா இதுலயும் புலி வந்து தயாரா இருக்கு, ஸோ நேரம் கிடைக்கும் போது கரெக்டாக புலி பாஞ்சிரும் அப்படின்ற மாதிரி அந்த கதையில எழுதுவாங்க ஆக்சுவலா. ஸோ அதனால வந்து கரிகாலன் மேல ஒரு ஒரு விதமான சந்தேகத்தை எழுப்புற மாதிரியே தான் இந்த நாவல் ஃபுல்லாவே போகும் கடைசி வரலுமே. ஒருவேளை கரிகாலன் தான் எல்லா பிரச்சனையும் காரணமும், அவர் தான் விக்ரமாதித்தர் வர சொல்லியிருப்பாரோ அப்படிலாம் சந்தேகம் வரும். ஆனா கரிகாலன் அப்படி இல்லை, முழுக்க முழுக்க இதை வந்து இது பண்ணியிருப்பாரு. ரெண்டாவது விக்ரமாதித்தர் ஏன் இந்த போர் எடுத்திருப்பாரு அப்படின்னா, அவங்க என்ன இருந்தாலும் வந்து இரண்டாம் புலிகேசி பண்ணது பெரிய தவறு. ஒரு பெண்ணை வந்து க காஞ்சியில இருந்து கூட்டின்னு வந்து வாதாபியில வச்சு அவங்க தம்பி ஆசைப்பட்டாருன்றதுக்காக கூட்டின்னு வந்து குடும்பத்தை வந்து பெண் பாவம் பொல்லாதது. ஸோ அந்த பாவத்தோடைய இது வந்து எனக்கு போகவே மாட்டேங்குது அப்படின்றதுக்காக தான் நான் வந்து காஞ்சிபுரம் வந்தேன் அப்படின்ற மாதிரி தான் கதையில காட்டுவாங்க. அதனாலதான் அவர் காஞ்சிபுரத்தை எந்த சேதமும் அவர் ஏற்படுத்த மாட்டாரு. ஸோ இவங்க படை திரட்டே இருப்பாங்க. பரமேஸ் பரமேஸ்வர பல்லவர் வந்து ஒரு பக்கம் படை திரட்டிட்டே இருப்பாரு. ஸோ எல்லா விதமான போர் டெக்னிக்கும் கரிகாலன் பயன்படுத்தி ஸோ ஜெயிச்சு மறுபடியும் காஞ்சி அவங்க கைப்பற்றுறது தான் இந்த நாவலோட ஃபுல் ஸ்டோரி. ஸோ அப்படி எப்படி அவங்க கை கைப்பற்றுறாங்க. ஸோ நிறைய இடத்துல வந்து அந்த ஆயுதங்கள் திரட்டுற இடம்லாம் ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ எப்படிலாம் திரட்டுறாங்க அவங்க ஆயுதத்தை, குகையில வச்சு இது பண்ணுவாங்க, ஆக்சுவலாக கடத்துவாங்க. அந்த குகைக்கு போக மாட்டாங்க. ராமநவலிபுரம் அங்கே வருவாரு. ஸோ அவர்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறாங்க. ஸோ தண்டி புலவர் வந்து எவ்வளோ சா சா- சாதுரியமா காய் நகர்த்துறாரு. ஸோ சிவகாமி மேல ஒரு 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 விதமான சந்தேகத்தை ஏற்படுத்திட்டே கடைசி வரையிலும் டிராவல் பண்ற மாதிரி வைப்பாங்க கரிகாலனுக்கு. ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் சிவகாமி மேல வந்து சந்தேகம் வந்துட்டே இருக்கும் கரிகாலனுக்கு. இவன் உண்மையிலேயே பரமேஸ்வர பல்லவரோட வளர்ப்பு பொண்ணு தானா, இல்ல வந்து விக்ரமாதித்தரோட ஒற்றரா, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கதை ஃபுல்லா அவங்களுக்கு அந்த சந்தேகம் இருந்துட்டே இருக்கும் அவங்க மேல. ஸோ அதை வந்து டேக்கிள் பண்ணியே கூட்டு போவாங்க, ஃபுல்லாவே டிராவல் பண்ணி ஃபுல்லாவே கூட்டு போவாங்க. இவங்க ஆயுதம் கடத்துறதுக்கு ரொம்ப சூப்பரா நிறைய விஷயங்கள் செய்வாங்க. ஸோ நதி நதியில வந்து மர புஷ்பா படம் மாதிரி தான் அந்த மரத்துக்கு சந்தன மரத்தை இந்த செம்மரத்தெல்லாம் வெட்டுவாங்க. வெட்டி அதுக்குள்ள ஆயுதத்தை கடத்துவாங்க ஆக்சுவலா. ஸோ அதே மாதிரி வந்து இவரும் வந்து இந்த கதையில வந்து பார்த்தோன்னா மரத்துக்கு மரத்துக்கு நடுவுல வந்து உள்ள ஆயுதத்தை வச்சு கடத்துவாரு எல்லாத்தையும் ஒரே இடத்துல சேர்க்கணுன்ட்டு. ஸோ பெரிய பெரிய காட்டுக்குள்ள வந்து ஒரு பெரிய கூட்டத்தை இது பண்ணுவார். அதுக்கு சீனத்தை சார்ந்த அந்த மந்திரியை தான் வந்து தளபதியார் நியமிச்சு இது பண்ணுவார். அவர் வந்து குறிப்பாத்து குருவால் எது இதுல வல்லவரா இருப்பாரு எவ்வளவு தூரத்துல இருந்தாலும். ஸோ அதே மாதிரி வந்து இயந்திர பொறிகள் வந்து புதுசா செய்யணும், அதுக்கு வந்து சீனால பயன்படுத்துற டெக்னிக்கை பயன்படுத்தலாம், அவங்க கப்பல்ல ஒரு டெக்னிக் பயன்படுத்துவாங்க, அந்த டெக்னிக்ல நம்ம வந்து இந்த போர்ல வியூகம் அமைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லா வகையிலும் வந்து ரொம்ப துணிச்சலோட நம்ம நாடு போனாலும் பரவாயில்ல, மக்கள்கிட்ட வந்து எப்பவுமே ஒரு வதந்தியை பரப்போட்டுனே இருப்பாங்க. ஸோ பரமேஸ்வர பல்லவர் படை திரட்டிட்டே இருக்காரு, சீக்கிரமா வந்து ஆட்சி அமைச்சிருவாரு அப்படின்ற ஒரு விஷயத்த மக்கள் மத்தியில இவங்களே பேச விடுவாங்க. ஸோ ஒரு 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 அரசாங்கம் வந்து சும்மா தோத்துடுச்சு விட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்ற விஷயத்த இல்லாம, ஸோ மறைமுகமா கூட்டம் திரட்டுறாங்க, கூடிய சீக்கிரத்துல போர் நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஒற்றர்கள் மூலமா இவங்களே பரவ விடுவாங்க ஆக்சுவலா தொடர்ந்து. ஸோ அது எல்லா வகையிலுமே வந்து பார்த்தோன்னா ஒரு ராஜதந்திரத்தை முழுசா கரைச்சி குடிச்ச நாவல் இது ஆக்சுவலா. எல்லா வகையிலுமே எல்லா ட்ரிக்ஸுமே பயன்படுத்துவாங்க. அதாவது ராஜதந்திரத்தோட உச்சம் ஒரு ஒரு இடத்துலயுமே. கரிகாலனுக்கு ஒரு ஒரு தந்திரம் இருக்கும், தண்டி புதல்வருக்கு புலவருக்கு ஒரு ஒரு இது இருக்கும், சிவகாமிக்கு ஒரு தந்திரம் இருக்கும், அதே மாதிரி விக்ரமாதித்தருக்கு ஒரு தந்திரம் இருக்கும். ஸோ விக்ரமாதித்தர் நேரடி போர் தான் புரியணும்னு. ஆனா ராம புண்ணிய வல்லவர் வந்து என்ன சொல்லுவாருன்னா, இல்ல கிடைச்சிருக்க வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணும், இதான் டைமிங், நம்ம வந்து கரிகாலன் நம்ம கைக்குள்ள போட்டு அவனுக்கு வந்து நம்ம பல்லவ தேசத்தை கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அவங்க கையால ராஜசிம்மனையும் பரமேஸ்வர பல்லவரையும் நம்ம கொல்ல வைக்கணும் அப்படின்லாம் ஒரு ஐடியா இருக்கும். விக்ரமாதித்தர் அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாரு. இல்ல நம்ம நேரடி போர்ல வந்து வீரமா தான் போர் பிடிச்சி ஜெயிக்கணும் அப்படின்னு தான் ரொம்ப தெளிவா இருப்பாரு. ஸோ அதனாலே வந்து கரிகாலன் நிறைய இடத்துல அவர் ஹெல்ப் பண்ணுவார் ஆக்சுவலா. ஸோ எல்லா ஹெல்ப்பையும் வந்து கரிகாலன் வந்து எடுத்துக்கிற மாதிரி எடுத்துக்குவாரு. அதே சமயம் வந்து போர்லயே வந்து எவ்வளோ எவ்வளோ போர் வீரர்கள் எண்ணிக்கை முதல் கொண்டு எல்லாத்தையும் முன்னாடி சொல்லிட்டு சொல்லிட்டு தான் கரிகாலன் செய்வார். இதான் என்னுடைய டீமு, இந்த போர் முறை தான் நான் கையாள போறேன், இந்த வியூகம் தான் அமைக்க போறேன்னு சொல்லிட்டு பயங்கரமா எல்லாத்தையுமே வெளிப்படையா சொல்லியே வந்து சொல்லி சொல்லி அடிக்கிற மாதிரி சொல்லி சொல்லி தான் அவர் படம் கதை ஃபுல்லாவே நகர்த்துவாரு. எல்லா வகையிலுமே கரிகாலனுடைய ராஜதந்திரம் தான் வந்து எல்லாரோட முன்னாடி ஜெயிக்கும். ஸோ அப்பயே வந்து அது இந்த நாவல் ஃபுல்லா என்ன க்ளோ வந்து க்ளோ பண்ணுவாங்கன்னா, ரொம்ப குளோரிஃபை பண்ணுவாங்கன்னா, பரமேஸ்வர பல்லவர் என்னதான் ஆட்சியை பிடிச்சாலுமே ஸோ அவங்களுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மூணு தலைமுறைக்கு அப்புறம் வந்து சோழர்கள் வந்து கண்டிப்பா ஏழுவாங்க. ஏன்னா சோழர்களுக்கு அவ்வளோ ஆழமான ஒரு ஒரு இது ஒருத்தர் இருக்காரு. ஸோ அவர் தான் வந்து ஏறுற மாதிரி இருக்கும், மேலே ஏறுவாங்க அப்படின்ற விஷயம் வந்து ஆக்சுவலாக வர மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து ரொம்ப பெரிய விஷயத்த வந்து உள்ள கொண்டு வருவாங்க. அதை அதை முன்னிறுத்தியே தான் இந்த நாவல் ஃபுல்லாவே ஆக்சுவலாக ட்ராவல் ஆகும். எப்படியும் சோழர்கள் மேலே வந்துருவாங்க ரொம்ப சீக்கிரத்துல அப்படின்றது. ஸோ அதனால கரிகாலனை வந்து ரொம்ப பெரிய குளோரிஃபை பண்ணிட்டே இருப்பாங்க கரிகாலனை பத்தி. அவன் பண்ற ஒவ்வொரு சைக்கிளுக்கும், அவன் பண்ற ஒரு ஒரு ஆக்ஷனுக்குமே அவர் வந்து ஒரு பெரிய ராஜதந்திரி, பிற்காலத்துல பெரிய ஆட்சி அமைக்கிறதுக்கான எல்லா தகுதியும் அவனுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரியே வந்து குளோரிஃபை பண்ணுவாங்க நாவல் ஃபுல்லாவே.
இரு.
அதே மாதிரி ராஜசிம்மன், ஹலோ,
ஆ.
அதே மாதிரி ராஜசிம்மனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த யானை சாஸ்திரம் தெரிஞ்சது மட்டும் இல்லாம ஸோ புத்தர்கள் புத்த பிட்சுக்களுடைய தொடர்பு ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ பல்லவர்கள் பீரியட்ல வந்து நமக்கும் சீனாவுக்கும் ரொம்ப நெருங்கியமான தொடர்பு நிறைய இருந்தது அப்படின்றது உதாரணமா இந்த நாவல்ல வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை வந்து இதுல சொல்லியிருப்பாங்க. அவங்க அவங்க ட்ரிக்ஸ் சிலதெல்லாம் வந்து சொல்லுவாங்க அந்த போர் முறையெல்லாம். ஸோ அதே மாதிரி யானையை வந்து எப்படி பல்லவர்கள் கண்ட்ரோல் பண்ணாங்கன்ற விஷயம் வந்து ரொம்ப எக்ஸாக்டா இருக்கும். அதே மாதிரி யானை சாஸ்திரத்தை பத்தி ஒரு ஒரு ஃபுல் சாப்டர் யானை சாஸ்திரத்தை பத்தி இருக்கும். ஒரு ஒரு யானை எப்படிப்பட்டது, ஆசிய யானைகள் எப்படிப்பட்டது, அப்புறம் வந்து யூரோப்பிய யானைகள் எப்படிப்பட்டது, காட்டு யானைகள்ல எந்த யானைகள்லாம் வந்து நம்மளால பழக்கப்படுத்த முடியும் அப்படின்ட்டு யானையை பத்தி ஒரு ட்ரிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாப்டர் ஃபுல்லா இருக்கும். யானையை வந்து எப்படி அவர் கை, ஏன்னா ராஜசிம்மன் வந்து ஒரு மிகச்சிறந்த மிகச்சிறந்த வந்து யானை யானையை வந்து யானை சாஸ்திரம் தெரிஞ்சவர். ஸோ அதனால வந்து யானைகளை எப்படி அவர் கட்டுப்படுத்தினாரு, போர்ல வந்து ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் யானைகளை வந்து அவர் கண்ட்ரோல் பண்ற மாதிரிலாம் அவர் தான் தேர்ந்தெடுப்பாரு யானைகள் ஃபுல்லாவே. யானை பார்ல ட்ரைனிங் கொடுக்கல முதல் கொண்டு எல்லாமே காட்டுல. ஸோ அதெல்லாம் வந்து இந்த நாவல் ஃபுல்லாக குளோரிஃபை பண்ணியிருப்பாங்க. ஸோ அவருக்கு அது தெரிஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அஸ்வங்களை ரொம்ப அழகா கையாளுறது இந்த உலகத்திலேயே வந்து கரிகாலனும் இருக்கும். அதே சமயம் சிவகாமிக்கும் அது தெரிஞ்ச மாதிரி காட்டுவாங்க. அது வந்து ஏன்னே புரியாது, சிவகாமிக்கு எப்படி அஸ்வசாஸ்திரம் தெரிஞ்சிருக்கும், அவங்களுக்கு எப்படி அஸ்வசாஸ்திரம் இவ்வளோ கரைச்சி குடிச்சிருப்பாரு, எனக்கே தெரியாத ட்ரிக்ஸ்லாம் அவங்க சிவகாமிக்கு தெரியுது அப்படின்னு இருக்கும். ஸோ குதிரைக்கு ஒரு இடத்துல அடிபட்ட மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். ஸோ அப்போ வந்து அதை வந்து ரொம்ப அழகா சிவகாமி வந்து கியூர் பண்ற மாதிரி காட்டுவாங்க. நாட்டு வைத்தியர் எப்படி ட்ரீட் பண்ணுவாரோ அந்த மாதிரி சிவகாமி சரி பண்ற மாதிரி ஒரு ஒரு இடத்துல ஒரு சாப்டர்ல வரும். ஸோ அதை ரொம்ப அழகா காமிச்சிருப்பாங்க. ஸோ கடைசியில் சிவகாமி யாருன்ற முடிச்சும் இந்த நாவல்ல வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து ஒற்றர் தானா இல்லை வந்து பல்லவர்களுக்கு தான் அவங்க வேண்டியவங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஸோ அது அது வந்து கிளைமேக்ஸுக்கு முன்னாடி தான் வந்து ஓப்பன் ஆகும், அது வரையும் ரிவீலே ஆகாது. அது ரொம்ப அழகா கடைசி வரையிலும் கொண்டு போவாங்க. சிவகாமி மேல ஒரு சந்தேக பார்வையை கொண்டே நாவல் ஃபுல்லா கொண்டு போவார் அவர் கடைசி வரையிலுமே. சிவகாமி உண்மையில நல்லவதானா இல்லை வந்து ஒற்றரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வரும். ஸோ கரிகாலன் மேல பாதிக்கு மேல அந்த சந்தேகம் வர ஆரம்பிச்சிடும். ஒருவேளை இவர் தான் எல்லாரையும் ஏற்கிறாரா, இவர் தான் எல்லாத்தையும் பண்றாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சந்தேகம் இருந்துட்டே இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து கரிகாலனுடைய சூழ்ச்சியை வந்து ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு இடத்துல எல்லாரையுமே முறியடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை ரொம்ப அழகா டேக்கிள் பண்ணியிருப்பாரு. ஸோ அந்த அந்த விஷயத்த வந்து ரொம்ப சூப்பரா சொல்லியிருப்பாங்க.
அதே சமயம் பரமேஸ்வர பல்லவர் வந்து மக்களோட மக்களா தான் இருந்து வந்து போர் பண்ணி ஜெயிச்சாருன்ற விஷயத்த ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. ரொம்ப சாதாரணமா ரொம்ப இயல்பா இருந்திருப்பாரு விக்ரமாதித்தர் வந்து ஜெயிச்சதுக்கு அப்புறம். ஸோ ரிலாக்ஸா இருந்துட்டு அதே மாதிரி ஒரு பெரிய மரியாதையை விக்ரமாதித்தர் கொடுக்கணும்னு நினைப்பாங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் கூட. ஸோ அதே டேக்கிள்லேயே வந்து விக்ரமாதித்தர் விட்டுட்டு நாட்டை விட்டு வெளில அனுப்புற மாதிரி இருக்கும். ஸோ அந்த சிவகாமிக்கு செஞ்ச துரோகத்துக்கு நாங்கள் வந்து நாங்கள் பண்ண தவறுக்கு மன்னிப்பு கேட்கறதா தான் நாங்கள் இந்த போர் தொடுத்தோம் அப்படின்ற மாதிரியே ஒரு ஒரு சாஃப்ட் கார்னரோடய கதையை வந்து முடிப்பாங்க. ரொம்ப பெருசா ஆரம்பிச்சு முடிக்கும் போது மட்டும் எனக்கு எனக்கு பர்சனலா இருந்தது அந்த விஷயம். ஏன்னா ஒரு பெரிய சரித்திரத்தை எடுத்து பேசும்போது எதுக்கு இப்படி முடிக்கணுன்ற மாதிரி எனக்கு தாட் இருந்தது. பட் பர்சனலா யோசிச்சு பார்க்கும்போது ஆஹ் வரலாற்று புனைவுன்னும் போது அவங்க அவரு அவருக்கு தெரிஞ்சது எதுன மாதிரி தான் நான் பார்த்தேன், அவர் எப்படி கற்பனையா கொண்டு போய் முடிச்சாருன்ட்டு. ஆனா ஒரு விஷயம் மட்டும் உறுதியா இருந்தது. ஸோ விக்ரமாதித்தர் வந்து பரமேஸ்வர பல்லவரை வந்து ஆஹ் ஆட்சி கட்டில இருந்து எடுத்துட்டு வந்தப்போ கொஞ்சம் பீரியட்லயே வந்து பரமேஸ்வர பல்லவர் வந்து போடு போருக்கு வந்து படை திரட்டி ஜெயிச்சாரு அப்படின்ற விஷயம் போது அந்த டைம்ல விக்ரமாதித்தர் வந்து இங்க மக்கள் எரி யாரையும் துன்புறுத்தவும் இல்லை. அதே மாதிரி கலைச்செல்வங்கள் மேல ஒரு பெரிய மதிப்பு அவர் வச்சிருந்ததாகவும் அதனாலதான் வந்து அவர் வந்து எந்த வகையிலுமே வந்து பார்த்தோம்னா சேதத்தை காஞ்சிபுரத்துக்கு ஏற்படுத்தல அப்படின்றத வந்து ரொம்ப ஆழமா வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுதான் இதுல ரொம்ப முக்கியமானதா இருக்கும். ஸோ அவங்க வந்து என்னதான் ஆட்சி பிடிச்சாலும் வாதாபி எரிச்ச கோபம் அவங்களுக்கு இருந்தாலுமே அவங்க எந்த வகையிலுமே காஞ்சிபுரத்தோட கலைச்செல்வங்கள் மேல கையை வைக்கல. ஸோ அந்த மதிப்பு வந்து பல பரமேஸ்வர பல்லவருக்கு விக்ரமாதித்தர் மேல இருந்ததாகவும் அதனாலதான் திருப்பி ஜெயிச்சதுக்கு அப்புறம் கூட விக்ரமாதித்தரை ஒரு ராஜாவாவே நடத்தி திருப்பி ச- சாளுக்கிய தேசம் அனுப்புன மாதிரியும் இந்த கதையை வந்து முடிப்பாங்க. ஸோ அந்த ஹோல் பாத்தீங்கன்னா இதுல வந்து பரமேஸ்வர பல்லவர் வந்து அந்த மக்களுக்கு வந்து நம்பிக்கை ஊட்டுற மாதிரியான விஷயங்களையும் தொடர்ந்து செஞ்சிருப்பாரு. படை திரட்டுறதாகட்டும், ராஜசிம்மன் வந்து பிற்காலத்துல பெரிய அரசனா வர்றதுக்கான எல்லா விஷயமும் இருக்கும். ஸோ இந்த இந்த டைம்ல அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் ஃபர்ஸ்ட் கற்கோயில் வந்து கட்ட ஆரம்பிப்பாங்க. ஆக்சுவலா விக்ரமாதித்தர் வந்த டைம் அப்பதான் வந்து இவங்க ஜெயிப்பாங்க. ஜெயிச்சுட்டு ஒரு பெரிய கற்கோயில் கட்டி முதல் கற்கோயில் கட்டி வந்து இது பண்ணுவாங்க ஆக்சுவலா. அதுக்கப்புறம் தான் கைலாசநாதர் கோயில்லாம் வரும். ஸோ ஃபர்ஸ்ட் கற்கோயில் வந்து பரமேஸ்வர பல்லவன் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவார் ஆக்சுவலா. ஸோ அது வந்து விக்ரமாதித்தர் வந்து ஆட்சியை பிடிச்சப்பதான். ஸோ மக்களோட மக்களா பரமேஸ்வர பல்லவர் இருந்தப்போ ஸோ அதுக்கப்புறம் அவர் வந்து கற்கோயில் கட்டி விக்ரமாதித்தர் ஜெயிச்சதுக்கு அப்புறம் கும்பாபிஷேகம் நடத்துற மாதிரி ஒரு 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 கதை வேற ஒரு இதுல படிச்சிருக்கேன். ஆனா இதுல வந்து அது வந்து சொல்லுவாங்க, அவர் வந்து ஜெயிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி. ஸோ இது வந்து இந்த கதை வந்து இப்- இப்படியோட வந்து ஸோ பாண்டியர்களுக்கும் வந்து இந்த போர்ல கலந்துக்க முடியாத அளவுக்கு வந்து கரிகாலன் வந்து போய் பேசுவாரு. அதே சமயம் ஆஹ் முழுக்க முழுக்க சாளுக்கியர்களை தனியாவே வெல்லணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து இவர் வந்து கரிகாலர் வந்து டேக்கிள் பண்ணியிருப்பாரு. ஸோ மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா எல்லா வகையிலுமே வந்து பல்லவர்களுக்கு பக்கத்து பலமா வந்து சோழர்களுடைய கரிகாலன் இருந்ததுனால இந்த கதையில வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் முழுக்க முழுக்க ஆஹ் வீரம் அப்புறம் வந்து ராஜதந்திரம் அப்படின்ற விஷயத்த மட்டுமே டேக்கிள் பண்ணி ஃபுல் ஸ்டோரியை இருபத்தஞ்சு வாரம் எழுதி நூத்தி இருபத்தஞ்சு வாரம் எழுதி இருந்தது ஒரு பெரிய விஷயம் தான். ஸோ அதுதான் வந்து இந்த ரத்த மகுடம்ன்ற நாவலோட ஹோல் ஸ்டோரி. நீங்க வாய்ப்பு இருந்தால் அவசியம் வாங்கி படிங்க. ஸோ தமிழ் திசை அந்த பதிப்பகம் தான் இதை வெளியிட்டிருந்தாங்க, அதுதான் படித்தேன். ஸோ நல்லாவே இருந்தது புக்கு. ஒரு எட்நூறு பக்கத்துக்கு மேலே, எட்நூத்தி எழுபத்தஞ்சு பக்கமான ஒரு நாவல் ஃபுல்லாக. ரொம்ப நல்லாவே இருக்கும், ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் படிக்க படிக்க. அஹ் வாய்ப்பு இருக்கிறவங்க அவசியம் வாங்கி படிங்க. மகிழ்ச்சி.